இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எல்லோரும் செய்யக்கூடிய நல்லதும் செய்யக்கூடாத தவறும் தான் என்னுடைய அற்புதமான நிகழ்ச்சி. பொதுவாகவே எல்லோரும் சொல்வது இறைவன் இறைவன் ஒருவனே என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய மனதிற்கு தகுந்தாற்போல் அந்த இறைவனை வடிவமைத்து வழிபட்டு கொண்டு தான் இருக்கிறார். புராண காலத்தில் சொல்லப்பட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான். சிவபெருமானையும் பார்வதியும் வலம் வந்து உலகத்தை சுற்றிய பயனை அனுபவித்தவர்கள் நம் விநாயகரே. அதுபோல நீ எங்கெங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் உன் பெருமை உனக்குத்தான். நீ பல கோயில்களுக்கு செல்லலாம், பல பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம், பல குருமார்களை சந்திக்கலாம். ஆனால் பிரபலம் ஆக வேண்டும் என்பதற்காக உன் தாய் தகப்பனை மறந்து விடாதே. சிற்றின்பம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை வளர்ப்பதற்காக ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த புத்திசாலித்தனம் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இல்லை. தான் பசியோடு இருந்தாலும் தன் குழந்தையை வளர்க்க வேண்டும் என்பதுதான் நியதி. அப்படிப்பட்ட அந்த பெற்றெடுத்த தாயையும் தகப்பனையும் நீங்கள் மதிக்க தெரியாமலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருந்தாலும், நீ எந்த தொலை உலகத்தில் எந்த இறைவனை எந்த இடத்திலும் போய் சென்று பார்த்தாலும் அது உன்னுடைய மாயையை தவிர, இந்த கஷ்டத்தை அனுபவித்து இமயமலை சாரலில் சென்று கூட சில பேர் சில தரிசனங்களை பார்க்கிறார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தன் தாய் தகப்பனை பார்ப்பதற்கு நேரமில்லை என்பார்கள். என்னையா உலகம், விந்தையான உலகம். அப்படிப்பட்ட இந்த காலகட்டங்களில் யார் ஒருவர் எந்த குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களை மதித்து அவர்கள் கூட இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான இறைவனை காண முடியும் என்பதை மறந்து விடாதே. அதற்காக நீ பல கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும். அந்த கஷ்டங்கள் சிவபெருமானும் பார்வதியும் கொடுப்பதாக நினைத்துக்கொள். அப்படிப்பட்ட கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டால் அவர்கள் வயோதிக தன்மையில் வரும்போது உனக்கு அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஆசீர்வாதமானது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வசந்தங்களும் வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், மாதா பிதா குரு தெய்வம். அம்மா அப்பாவை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், குருவை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். All the best.